வணக்கம் குப்புசாமி ஐயா அவர்களே.
வணக்கங்கய்யா.
வள்ளலார் அவர்கள் தமிழ் கூறும் நல்லுலகு நன்கு அறிந்த பெருமான், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவரது தத்துவத்தை அதிகமான தமிழ் மக்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். அந்த வகையில் வள்ளலாரின் தத்துவங்கள் அல்லது தமிழ் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அம்சங்கள், அப்படியாக நீங்கள் எதையெல்லாம் சொல்வீர்கள் ஐயா?
மூன்று வார்த்தைகளில் சொல்லலாம்ங்கய்யா. அருள் நெறியே வள்ளலாரினுடைய நெறி. அந்த அருள் நெறியை ஆன்ம நேயம் என்கின்ற வகையில் அவர் விளக்குகின்றார். அதற்கு முதல் படியாக ஜீவகாருண்யம் அல்லது உயிரிரக்கம் என்கின்ற யோகத்தை காட்டுகின்றார். ஆன்ம நேயம் என்பது என்ன என்றால் மனித நேயத்தை கடந்தது. இதுவரை வந்த மற்ற தத்துவவாதிகள் எல்லாம் மனிதர்களை மட்டுமே குறிப்பாக நேசித்து எல்லா மனிதர்களும் ஒன்று, மனிதகுலம் ஒன்று என்கின்ற அளவுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு ப்ளூ கிராஸ் சொசைட்டி போன்றவர்கள் பிராணிகள் பறவைகளை கூட இம்சை செய்யக்கூடாது என்று சொல்லுகின்றார்கள். இதுதான் ஆன்மநேயம். இது ஏற்கனவே 150 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளலாரால் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்லுகின்றார். ஆக எல்லா உயிர்களும் ஒன்றே, மனிதநேயம் என்பது மனிதகுலம் ஒன்று என்று என்கின்ற பார்வை. இது உயிர்க்குலம் அனைத்தும் ஒன்றே. ஆக எல்லா ஜீவர்களும் இறைவனுடைய ஆலயங்கள் தான். திருமூல நாயனார் நமக்கு சொல்வதைப் போல ஊனுடம்பு ஆலயம். ஆக ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு உயிரும் இறைவன் திருநடம் புரிகின்ற சிதம்பரம் கோவில்தான். ஆகவே எந்த உயிரையும் நீங்கள் இம்சை செய்யக்கூடாது. செய்கின்ற பொழுது நீங்கள் கடவுளையே துன்புறுத்துகின்றீர்கள் என்று வள்ளல் பெருமான் நமக்கு காட்டுகின்றார். தனி மனிதனுடைய பிரச்சனைகளுக்கும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கும் மனித குலத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு உயிரிறக்கம்தான். உயிரிறக்கம் இல்லாத பொழுது மனிதன் உடலால் ஒரு காரை போல் நடமாடுகின்றான், மனதால் ஒரு கம்ப்யூட்டரை போல் சிந்திக்கின்றான், அவ்வளவுதான். உயிர் வாழ்கின்ற பொழுதுதான் மனிதன் உண்மையாக வாழ்கின்றான். ஆக எத்தனை வினாடிகள் ஒரு நாளைக்கு நீங்கள் தயவுடன் உயிரிறக்கத்துடன் ஆன்மநேயத்துடன் செயல்படுகின்றீர்கள் என்று பாருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் உயிருடனே இருக்கின்றீர்கள் என்று கூறுகின்றார். அது மட்டுமல்ல, இந்த ஜீவகாருண்யமே எல்லா பிரச்சனைகளும் மோட்ச வீட்டின் திறவுகோல், இதுவே உங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கும் என்கின்றார். இதுவே கடவுளுக்கு செய்கின்ற உண்மையான தொண்டு என்றால் நடமாடும் கோவில்கள் என்று மனித எல்லா ஜீவர்களையும் திருமூலர் ஏற்கனவே நமக்கு காட்டி கொடுத்திருக்கின்றார். ஆக நடமாடும் கோயில்களாகிய எல்லா ஜீவர்களுக்கும் உதவி செய்வதே உண்மையான இறை வழிபாடு. குறிப்பாக ஏழைகளின் பசி தவிர்த்தலாகிய அன்னதானமே குறிப்பான யோகம். ஜீவகாருண்யத்திற்கு மேல் ஒரு யோகம் இல்லை என்பது வள்ளல் பெருமானுடைய குறிப்பு.
இப்போ சன்மார்க்க நெறி அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் விளக்குங்களேன்.
ஐயா, சன்மார்க்கம் என்பது இலக்கணப்படி சன் வருகின்றது. சத்து கூட்டல் மார்க்கம். சத்து என்றால் என்றும் உள்ள பொருள். இறைவனை சத்து, சித்து, ஆனந்தம் என்று சொல்லுகின்றோம். ஆக சத்து என்பது என்றும் உண்மையாக நிரந்தரமாக இருக்கின்ற பொருள் ஆண்டவன். ஆக மார்க்கம் என்றால் வழி, கடவுளை காட்டுகின்ற வழி, கடவுளுக்கு நம்மை இட்டு செல்கின்ற வழி என்று பொருள் சன்மார்க்கம்.
இம்மார்டாலிட்டி, முக்தி, அழிவற்ற தன்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வள்ளலாரின் அந்த தத்துவத்தை விளக்குங்களேன்.
முக்தி நிலை என்பது வேதாந்தம், சித்தாந்தம், மற்ற பௌத்தம், சமணம் போன்ற எல்லா மார்க்கங்களும் ஏற்றுக்கொள்வது. அது என்ன என்றால், முக்தி என்பது தன் உயிரை தான் அறப்பெறுதல் என்று திருவள்ளுவர் அழகாக நமக்கு சொல்வார். தன்னுயிர் தான் அறப்பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும். இப்பொழுது நம்முடைய உடல் நமக்கு சொந்தமல்ல. மரணம் அடைந்தவுடனே நெருப்புக்கோ அல்லது மண்ணுக்கோ இது இரையாகின்றது. நம்முடைய உயிர் கூற்றுவன் தன்னுடைய சொந்த உரிமை என்று எடுத்துக்கொண்டு போய்விடுகின்றான். ஆக நம்முடைய உடலும் நமக்கு சொந்தமல்ல, உயிரும் நமக்கு சொந்தமல்ல. ஆனால் ஒரு ஜீவன் முக்தனுடைய உயிர் அவனுக்கே சொந்தம். அவனுடைய உயிரை எடுத்துக்கொண்டு போவதற்கு எவனுக்கும் உரிமை இல்லை. அதை நாம் உணர வேண்டும். இப்பொழுது நாம் உணராமல் இருக்கின்றோம். மனதை கடந்து உயிரை உணர்ந்து உயிரிலேயே எப்பொழுதும் உணர்வை தக்க வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த உயிர் சொந்தமாகின்றது. அதான் ஜீவன் முக்தி நிலை. அந்த நிலையை நமக்கு வேதாந்தமும் சித்தாந்தமும் காட்டுகின்றது. இதை கடந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற சித்தர்கள் சித்தர் நெறி என்று ஒன்றை சொல்லுகின்றார்கள். அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், நம்முடைய உயிரை நாம் காப்பாற்றிக் கொள்வது முக்தி. அதை கடந்து இந்த மனித தேகத்தையும், கிடைத்தற்கரிய இந்த மனித தேகத்தையும் எவ்வளவு காலம் அவர்கள் விரும்புகின்றார்களோ அவ்வளவு காலம் அதனை தக்க வைத்துக் கொள்கின்ற காய சித்தி என்று அதனை சொல்லுகின்றார்கள். அதற்கு 18 காயசித்தி மூலிகைகளை வள்ளல் பெருமான் நமக்கு காட்டுகின்றார். கரிசாலை, தூதுவளை, முசுமுசுக்கை, வல்லாரை, புளியாரை என்று ஒரு 18 காயசித்தி மூலிகைகள் அன்றாடம் நாம் கீரைகளிலே பயன்படுத்துகின்றதான். அவற்றை உண்டு வந்தாலே மனிதன் நோயில்லாமல் வாழ முடியும், முதுமை இல்லாமல் வாழ முடியும், மரணத்தை தவிர்க்க முடியும் அல்லது ஒத்தி போட முடியும் என்பது வள்ளல் பெருமானுடைய கொள்கை. ஆக இந்த இம்மார்டாலிட்டி சித்தி நிலை என்பது வள்ளல் பெருமான் விஞ்ஞானபூர்வமாக நமக்கு விளக்குகின்றார். இந்த உடலுக்குள்ளே பாலுக்குள்ளே எப்படி தயிர், வெண்ணெய், நெய் இருக்கின்றதோ அதை போல இந்த அசுத்த உடலுக்குள்ளே சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகம் என்று 3 தேகங்கள் இருக்கின்றது. அவற்றை வெளிப்படுத்திக் கொள்வதே மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட கடமை. ஆனால் மனிதர்களுக்கு இந்த சாகா கல்வி போதிக்கப்படவில்லை. சித்தர்கள் 18 சித்தர்கள், திருவள்ளுவர் நாயனார் ஏற்கனவே இதை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். திருவள்ளுவரே கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு என்று சொல்லுகின்றார். மாணிக்கவாசக சாமி இன்னும் தெளிவாக சொல்றார், இருத்தலே பெற்றேன் என்று சொல்லுகின்றார். இருத்தலே பெற்றேன் என்றார். அவருடைய உடல் 7 தாதுக்களால் ஆகிய இந்த உடல் சிதம்பரம் கோயிலிலே எல்லோரும் பார்த்து கொண்டிருக்க வெட்டவெளி தேகமாக, ஸ்பேஸ் பாடியாக மாற்றப்பட்டு இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனை வள்ளல் பெருமான் எப்படி குறிப்பிடுகின்றார் என்றால், மெய் உணர்ந்த வாதவூர் மலையை சுத்த வெளியாக்கி ஏற்றுக்கொண்ட வெளியே என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே இது ஒரு சாகா கல்வி என்பது தமிழ்நாட்டினுடைய 18 சித்தர்களுக்குரிய தனித்த ஒரு விஞ்ஞானம். இன்றைய பில்கேட்ஸினுடைய அட்வைசர் ரே கர்ஸ்வேல் என்பவர் இதைத்தான் இன்று பேசுகின்றார். அதே போல ஆப்ரி டி கிரே என்கின்ற பிரிட்டிஷ் விஞ்ஞானி, இவர்கள் இருவரும் ஜெரோன்டாலஜி என்கின்ற ஒரு புதிய விஞ்ஞானத்தை இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ரே கர்ஸ்வேல் என்ன சொல்லுகின்றார் என்றால், என்றைக்குமே மனிதன் இறக்க தேவையில்லை. ஒரு நூல் எழுதியிருக்கின்றார், ஃபென்டாஸ்டிக் வாயேஜ் என்று, how to live long to live for ever என்று ஒரு நூல் எழுதியிருக்கின்றார். நான் 120 ஆண்டுகள் வாழ்வேன், என்னுடைய உடல் 40 வயது அளவிலேயே எப்பொழுதும் இளமையுடன் இருக்கும் என்று ஒரு நாளைக்கு 250 மாத்திரைகள் சாப்பிடுகின்றார். இந்த ஆப்ரி டி கிரே என்பவர் தேதியை குறித்து விட்டார், 2045, அதாவது இன்றிலிருந்து 31 ஆண்டுகள் யாரெல்லாம் உயிருடன் இருக்கின்றார்களோ அவர்கள் சாக தேவையில்லை. அதற்குள் விஞ்ஞானம் மனிதன் மரணமற்ற நிலையை அடைவதற்குண்டான எல்லா செய்திகளையும் மருந்துகளையும் கண்டுபிடித்துவிடும் என்று அவர்கள் தேதியை குறிக்கின்றார்கள். இந்த செய்திகளை எல்லாம் ஏற்கனவே 18 சித்தர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். வள்ளல் பெருமான் அதை முழுமைப்படுத்தி எளிமைப்படுத்தி விஞ்ஞானபூர்வமாக நமக்கு காட்டினார். அது மட்டுமல்ல, தன்னுடைய உடலிலேயே அவர் செய்து காட்டியிருக்கின்றார். இது ஒரு தனித்த விஞ்ஞானம். நீங்கள் நூல்களிலே, சித்தர் நூல்களிலே பார்க்கலாம், வள்ளலாரினுடைய அருட்பாவிலே பார்க்கலாம். இன்றைய விஞ்ஞானம் வந்திருக்கின்ற இடத்திற்கு 150 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளலார் வந்தார். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வந்துவிட்டார்.
நாம் கேட்டுக்கொண்டிருப்பது SBS வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு. நம்முடன் கலந்துரையாடி கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டிலிருந்து ஆஸ்திரேலியா வருகை தந்திருக்கும் ஆன்மீகவாதி குப்புசாமி ராமசாமி அவர்கள். வள்ளலார் முக்தி நிலையை அடைந்தார், மரணம் அவருக்கு இல்லை என்று எழுத காண்கின்றோம், அல்லது நான் வாசித்துள்ளேன்.
ஆமாம்
அதை விளக்குங்களேன், எப்படி?
ஐயா, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நமக்கு ஏன் நோய் வருகின்றது, முதுமை வருகின்றது, மரணம் வருகின்றது என்றால் நம்ம உடலிலே மலம் உற்பத்தி ஆகின்றது. இந்த மலம் உற்பத்தியாகாத ஒரு உடலை, சுத்த உடலை தயார் செய்து கொண்டால் அந்த சுத்த தேகம் உங்களுக்கு நிரந்தரமாக பல லட்சம் ஆண்டுகள் வாழும். அதை எப்படி செய்வது என்று 5 நிலைகளிலே அவர் சொல்லுகின்றார். அழுகி போகாத உணவுப் பொருட்களை உண்பது, அதே போல கால்சிண்ட் மெட்டல்ஸ் என்று சொல்வார்கள், அயச்செந்தூரம், தாமிரபஸ்பம் என்று அவர் ஒரு வழி வகைகளை சொல்லியிருக்கின்றார். நான் யோகா ஃபுட் என்ற ஆங்கிலத்திலும் உணவே யோகம் என்றும் நான் எழுதி கொடுத்திருக்கின்றேன். அதற்கு வள்ளல் பெருமான் சொல்லுகின்ற ஒரு காரணம் என்னவென்றால், ஐயா, இன்றைக்கு ஐன்ஸ்டீனை அனைவருக்கும் தெரியும். E = mc² என்கின்ற ஒரு சூத்திரத்தை அவர் கொடுத்திருக்கின்றார். எனர்ஜி, ஆற்றல் என்பது ஒரு பொருளினுடைய எடை பெருக்கல் ஒளியினுடைய வேகம் ஒரு வினாடிக்கு, இன்னும் அதை இன்னொரு முறை பெருக்கினால் E = mc² வருகிறது. அதன்படி 1 கிராம் எந்த ஒரு ஜடப்பொருள், அது உணவாக இருந்தாலும் அதை அணுசக்தியாக மாற்றுகின்ற பொழுது எவ்வளவு சக்தி வெளிப்படுகின்றது என்றால் 600 டன் வெடிமருந்தை வெடித்தால் எவ்வளவு சக்தி வெளிப்படுகின்றதோ அவ்வளவு சக்தி 1 கிராம் ஜடப்பொருளில் இருக்கின்றது. ஆனால் இன்றைய நம்முடைய ஜீரண சக்தி என்ன செய்கின்றது என்றால் கெமிக்கல் ரியாக்ஷன், மெக்கானிக்கல் ரியாக்ஷன் நடக்கின்றதே ஒழிய அட்டாமிக் ரியாக்ஷன் இந்த உடலிலே நடக்கவில்லை. ஆகவே நாம் ஒரு நாளைக்கு 2 கிலோ 4 வேளை 5 வேளை சாப்பிட்டாலும் இதிலே 1000த்தில் 10,000த்தில் ஒரு பாகம் கூட உணவாக மாற்றப்படவில்லை. வள்ளல் பெருமான் என்ன சொல்கின்றார்? இதை அணுசக்தியாக உங்களுடைய ஜீரண சக்தியை மாற்றிக்கொள்ளுங்கள். அப்பொழுது ஒரு வேளை அல்ல, ஒரே ஒரு நெல் சோறு உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் போதும், அவ்வளவு ஆற்றல் உள்ளே மறைந்து கிடக்கின்றது என்று அதற்கான முறையை சொல்லுகின்றார். அவரே ஒரு கவளம் சாப்பிட்டுவிட்டு 3 மாதங்கள் சும்மா இருப்பாராம். அதற்கு பிறகு வெறும் தேனும் தண்ணீரும் வெந்நீரும் அருந்தி இருக்கின்றார். பிறகு வெந்நீர் மட்டும் அருந்தி இருக்கின்றார். அதற்கு பிறகு அவருடைய உடலிலே அமுதம் சுரக்க ஆரம்பித்திருக்கின்றது. அவர் சொல்வது ஏன் தாவர உணவை சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகின்றார் என்றால், தாவரங்கள் எந்த வீட்டின் முன்னாலும் நின்று பிச்சை எடுப்பதில்லை. அம்மா தாயே எனக்கு பசிக்கிறது சோறு போடு என்று கேட்பதில்லை. ஆனால் எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் மனிதர்கள் தன்னுடைய உணவுக்காக தாவரங்களை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். தாவரங்கள் எப்படி உணவை தயார் செய்து கொள்கின்றன? போட்டோசிந்தசிஸ் என்கின்ற முறையிலே ஸ்டார்ச்சை உற்பத்தி செய்கின்றது. சூரிய ஒளி, பூமியிலிருந்து நீர், கரியமில வாயு, இந்த மூன்றையும் சேர்த்தால் உணவாகும். சித்தர்கள் இதனை வாயு, வன்னி, வருணன் மூன்றும் சேர்ந்தால் உணவு என்று சொல்வார்கள். ஆக நம்முடைய உடலிலே நம்முடைய ஜீரண நீர்கள், நம்முடைய பாலுணர்வு நீர்கள் அவற்றை மேலே ஏற்ற வேண்டும். மூக்கிலிருந்து காற்று போகின்றது. நம்முடைய கண்களிலிருந்து வருகின்ற பார்வை புருவமத்தியை நோக்கி செலுத்த வேண்டும். நம்முடைய எண்ணத்தை புருவமத்தியை நோக்கி செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்துகின்ற பொழுது உஷ்ணம் கிடைக்கும். ஆக உஷ்ணமும் கிடைக்கின்றது, நீரும் இருக்கின்றது, காற்றும் இருக்கின்றது. இந்த மூன்றும் சேர்ந்து ஒரு 12 ஆண்டுகள் பயிற்சி செய்தால் நம்முடைய பினியல் சுரப்பியிலிருந்து அண்ணாக்கிலே ஒரு துளி அமுதம் சுரக்கும். ஒரு துளி அமுதம் 12 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு பசி எடுக்காது, தாகம் எடுக்காது, தூக்கம் இருக்காது, களைப்பு இருக்காது. இது பழைய சித்தர் நெறி. இதை கதைகளாக ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் சொல்லி இருக்கின்றார்கள். அவற்றை விளக்குவதற்கு நேரமில்லை. ஆனால் இது சாத்தியம்தான். எப்பொழுது நீங்கள் தாவர உணவை உண்ணுகின்றீர்களோ அப்பொழுது உங்களுக்கும் அந்த பழைய சக்தி, பழைய ஞாபகம் வரும். அப்பொழுது இந்த உடலும் ஒரு தாவரத்தைப் போல் தனக்குத்தானே அமுதத்தை உற்பத்தி செய்து கொள்ளும். இந்த நாக்கு என்பது பேசுவதற்காக மட்டும் கொடுக்கப்படவில்லை, சுவைப்பதற்காக மட்டும் கொடுக்கப்படவில்லை. இந்த நாக்கிலேயே அமுதம் ஊறும் என்று வள்ளல் பெருமான் தன்னுடைய நூல்களிலே தெளிவாக எழுதியிருக்கின்றார். இது ஒரு
ஆனால் இப்படி நீங்கள் கூறும்போது இது பகுத்தறிவுக்கு ஒவ்வாதது என்று சிலர் சொல்லக்கூடும் அல்லவா?
ஐயா, இதுதான் பகுத்தறிவு. நடைமுறைப்படுத்தி பார்த்து அதை அனுபவத்திற்கு கொண்டு வந்தா அதுதான் பகுத்தறிவு. இதை மறுப்பதுதான் பகுத்தறிவின்மை. ஏனென்றால் வெளிப்படையாக எழுதி வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் பாருங்கள், செய்து பாருங்கள். செய்து பார்த்த பிறகு அது சரி வரவில்லை என்றால் விட்டுவிடலாம், அவ்வளவுதானே. காலம் காலமாக சித்தர்கள் இதை எழுதி வைத்திருக்கின்றார்கள்.
திருவாசகம், மாணிக்க வாசகரின் திருவாசகம் மிகவும் ஒரு பிரபலமான நூல் என்று கொள்ளலாம் அல்லது தத்துவம் என்று கொள்ளலாம். இந்த நவீன காலத்தில், இந்த 21ஆம் நூற்றாண்டில் அதன் முக்கியத்துவம் அல்லது தமிழர்கள் அதை ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் சொல்வீர்கள்?
எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பக்தி சுவையிலே திருவாசகத்துக்கு இணையான ஒரு நூல் உலகத்தில் இல்லை. வள்ளல் பெருமான் மாணிக்கவாசகரை தன்னுடைய குருவாக கொண்டவர். திருவாசகத்தை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுகின்ற பொழுது ஊரு அண்ட மாமறை என்கின்றார். மறை என்றால் வேதம், மாமறை என்றால் பெரிய வேதம். ஆக திருவாசகத்தை இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு வேதம் என்கின்றார். தேவர்கள் உட்பட எல்லா உயிர்களுக்கும் அது வேதம் என்று சொல்லுகின்றார். அடுத்தது என்ன சொல்லுகின்றார்? இரு என்ற தனி அகவலின் எண்ணம் எனக்கு இயம்புதியே என்று சொல்லுகின்றார். என்னையும் இருப்பதாக்கினன் என்று மாணிக்கவாசக சுவாமிகள் கடவுளை பற்றி சொல்லுகின்றார். ஆக நான் மரணத்தை வென்று விட்டேன் என்ற குறிப்பிலே என்னையும் இருப்பதாக்கினன் என்று சொல்லுகின்றார்.
மிக்க நன்றி ஐயா. உங்களது பொன்னான நேரத்தை எங்களோடு செலவிட்டு இந்த ஒலிப்பதிவு கூடம் வரை வந்து ஒரு அருமையான நேர்முகத்தை வழங்கினீர்கள். உங்களது பயணம் சிறப்பாக அமைய நமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
SBS வானொலி நிலையத்தாருக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வள்ளலாரினுடைய தயவு நெறி, ஜீவகாருண்ய நெறி உலகமெங்கும் பரவுகின்ற பொழுது நாட்டிலே சண்டைகள், சச்சரவுகள், பொறாமைகள், எந்த பிரச்சனையும் இருக்காது, உயிர்கொலை இருக்காது. அப்பொழுது எல்லோரும் அமைதியாக பூலோகத்திலே பாரதி சொன்னதைப் போல் மண்ணில் அமர வாழ்வு நமக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன். அந்த நிலை அடைவதற்கு எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் வள்ளல் பெருமானுடைய குருவருளையும் பிரார்த்தனை செய்கின்றேன்.